இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆவணி மாதம் பூமி பூஜை செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, வளர்ப்பிறை சதுர்த்தி திதி, சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது டு பத்து மணிக்குள் துலாம் லக்னத்தில் பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.